வாசுகி தொலைபேசியை கீழே வைத்த விதம் அது பல கிலோகிராம் எடை கொண்டது என்று எண்ண தோன்றியது. மனைவியை அதிசயமாக பார்த்தார் விவேகன். எதற்கும் கலங்காத நெஞ்சுரத்தால் பல ஆண்களும் எட்ட முடியாததொரு உயரத்தை எட்டியிருந்தாள் வாசுகி. நாற்பத்தி ஐந்து வயதுக்குள் வக்கீல், அரசியல் கட்சி ஒன்றின் பெண் பகுதி தலைவி, செனட்டர் என்று படிப்படியாக ஏறியிருந்தார். இப்படிப்பட்டவளை அதிரும்படி அப்படி என்ன செய்தி வந்திருக்கும்? ஆரம்பத்தில் தான் அளித்த ஊக்கத்தையும் பக்கபலத்தையும் மறந்து இப்போதெல்லாம் தன்னை மதித்து மனைவி எதுவும் சொல்லவில்லை என்ற வருத்தம் அவருக்கு உள்ளூர உண்டு. அதை மறந்து யாரும்மா என்று கனிவுடன் கேட்டார். இப்போதாவது தன் மீது சாய மாட்டாளா என்ற நப்பாசை அந்த கேள்வியில் தொக்கியிருந்தது. உயிரற்ற குரலில் வந்தது பதில், போலீஸ் விபத்தாம். விவேகன் அதிர்ச்சியுடன் மூச்சை இழுத்து கொண்டது வெளியே கேட்டது. ரவி காரை எடுத்துட்டு போனானா? அவள் பதில் சொல்வாள் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. வேறு எதுவும் அவளை அவ்வளவு தூரம் பாதிக்காதென்பது அவருக்கு தெரிந்த விஷயம்தானே. ஏற்கனவே ஒரு முறை பதினாறு வயசுதான் ஆகுது, அதுக்குள்ள எதுக்கு இவனை தெருவுல காரை வச்சுக்கிட்டு சுத்த விடுற என்று கண்டித்திருக்கிறார். அவரது ஆற்றாமை புரியாது, உங்களை யாரும் கேட்கல, சும்மா இருங்க, எல்லாம் எனக்கு தெரியும் என்று வழக்கம் போல அதட்டிவிட்டு பிறகு சற்று தணிந்து போய், ரவிக்கு இருபது வயசான மாதிரி தெரியுதுன்னு எல்லோரும் சொல்றாங்க, அஞ்சு வயசுக்குள்ளேயே எல்லா காரோட பேரையும் கண்டுபிடிப்பானே, இப்ப ஓட்ட தெரியுது, அப்புறம் என்ன என்று அவர் வாயை அடைத்தார். அவளை பொறுத்த வரையில் பெற்ற மகன் அவன் வயது பிள்ளைகளை விட சற்று மேலான நிலையில் காரும் தானுமாய் இருந்தால் அவனுக்கு ஓர் உயர்ந்த அந்தஸ்து, அத்துடன் தான் அவனுக்காக செலவிட முடியாத நேரத்தை பணத்தால் ஈடுகட்டி விடுவது போலவும் ஆகும். அதன் பலன் இன்று தெரியாமலா லைசன்ஸ் இல்லாம கார் ஓட்டக்கூடாது, குறைந்தபட்சம் பதினெட்டு வயசாவது ஆகணும்னு சட்டம் போட்டிருக்காங்க என்று தனக்குள் சொல்லிக் கொண்டார் விவேகன். அதை சொல்லி காட்டுவது இந்த தருணத்தில் உசிதமல்ல என்று திக்பிரமையாக நின்ற மனைவியின் அருகில் வந்து அவளுடைய தோளை தொட்டார். வாசுகி, ஆஸ்பத்திரிக்கு போகணும் என்று முணுமுணுத்தாள் வாசுகி. எனக்கு கார் ஓட்டவும் தெரியும் என்று பெருமைக்கு லைசன்ஸ் வாங்கி வைத்திருந்தாலும் கோலாலம்பூர் தெருக்களில் காரோட்ட பயந்து சம்பளம் கொடுத்து டிரைவரை நியமித்திருந்தார். ஆனால் அவன் இனி நாளை காலையில் தான் வருவான். வா. மனைவி தன்னை நாடுவது அபூர்வமாக தான் என்றாலும் அப்போது இருந்த சூழ்நிலையில் அதை குறித்து பூரிப்பு அடைய தோன்றவில்லை அவருக்கு. அந்த அவசரத்திலும் உடை மாற்றிக்கொண்டு முக ஒப்பனை செய்து கொண்டு புறப்பட்டவளை பார்த்து, இவள் உண்மையாகவே மகனை குறித்து கவலைப்படுகிறாளா, இல்லை தன்னர் தன்னை பிறர் கேலியாக பேச இடம் கொடுத்து விட்டோமே என்று தவிப்பா என்று யோசிக்க ஆரம்பித்தான். ஆஸ்பத்திரியை அடையும் வரை அதற்கு விடை காண முடியவில்லை அவரால். சார், இப்படி வர்றீங்களா? சீருடையில் மிடுக்காக நின்றிருந்த அந்த போலீஸ் அதிகாரி விவேகனை அழைத்தார். முன்னால் வந்தது வாசுகி.
இந்த மனிதருக்கு என்ன தன் வருவாயில் கால் பங்கு இருக்குமா? அந்த கணக்கே ஒரு புது தெம்பை அளிக்க என்ன என்றாள் அதிகாரமாக வாசுகி. விபத்து நடந்தப்ப நான் அந்த சிக்னல் கிட்டதாமா இருந்தேன். குரல்ல குலைவு. விளக்கு சிவப்பா மாறினப்புறம் கூட கார் நிக்காம வேகமா வந்துடுச்சு. எதிர்பக்கம் வந்த பைக்கில் மோதினதுனால அதுல இருந்த ரெண்டு பேர் அங்கேயே போயிட்டாங்க. எங்க போயிட்டாங்க என்று தன்னிச்சையாக கேட்க வந்தவள் விஷயம் விளங்க அதிர்ந்து போய் வாயை பொத்தி கொண்டாள். கொலை குற்றம். உங்க மகனா அந்த பையன்? கண்மண் தெரியாம குடிச்சிருந்தாரு. அடையாள கார்டு பார்த்தப்ப வயசு. தான் அடுத்து செய்ய வேண்டியது என்ன என்று அவர் வாக்கியத்தை முடிக்கும் முன்னாரே வாசுகி தீர்மானித்துக் கொண்டான். முகத்தில் ஒரு புன்சிரிப்பை வரவழைத்து கொண்டான். சார், உங்க பேரும் டிவிஷனும் சொல்றீங்களா? விஷம் கலந்த தேனாக வந்தது அவளது குரல். டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு நிறைய பேரை தெரியும். நான் ஒரு வார்த்தை சொன்னா போதும், அந்த இடத்துல விபத்து நடக்கலன்னு எழுதி கேஸை முடிச்சிடுவாங்க. அடிப்பாவி! இரு ஆண்களுக்கும் ஒரே நேரத்தில் தோன்றியது. புன்னகை மாறாத முகத்துடன் வாசுகியே தொடர்ந்து பேசினாள். ஒரு சின்ன அதிர்ச்சி வந்தா கூட தாங்க மாட்டான் என் பையன். அந்த சின்ன பையனை போய் போலீஸு கோர்ட்டு அது இதுன்னு அலக்களிச்சா வீணா பயந்துடுவான். அவள் பேச்சு எங்கே போகிறது என்று புரிய ஆத்திரம் உண்டாயிற்று அதிகாரிக்கு. ஏதோ சொல்ல வாயெடுத்தார். வாசுகியோ தன் பாட்டில் யோசனைகளை அள்ளி வீசினாள். இவன் பச்சை லைட்டில் போய்கிட்டு இருந்தப்போ பைக்கு தான் குறுக்கே வந்ததா ரிப்போர்ட் எழுதிடுங்க என்று அவர் வேலையை சொல்லிக் கொடுத்தார். அவர் வாயிழந்து போய் அவளை பார்த்தார். பெரிய மனிதர்கள் என்ற போர்வைக்குள் வலம் வருபவர்களுக்குள் இவ்வளவு சிறிய மனிதர்கள் இருப்பார்களா? ஒருவேளை கீழ்த்தரமானவர்கள் எதற்கும் வெட்கமோ பயமோ அடையாதிருப்பதாலேயே தடங்களின்றி உயர உயர போகிறார்களோ? அகாலமாக மனைவியின் நினைவு எழுந்தது. என்னமோ நீங்க தான் நாட்டில் நீதி தர்மத்தை காப்பாத்த பிறந்தவர் மாதிரி தான் நம்ம பக்கத்து குவார்டர்ஸ்லயே இருக்கிறவங்க உங்க சம்பளம் தானே சொந்த பங்களா ரெண்டு டாக்ஸி வாங்கி இருக்கிறாரு அந்த அம்மா பேர்ல. ஒன்னு அதிர்ஷ்டம் இருக்கணும், இல்ல துணிச்சலாவது இருக்கணும். தினமும் அவள் செய்யும் அர்ச்சனை. இப்போது அதிர்ஷ்டம் தன்னை தேடி வந்திருக்கிறது. அவர் நின்ற நிலையிலிருந்தே மனமாற்றம் உண்டாகி வருவதை உணர்ந்த வாசுகி மேலும் தூபம் போட்டாள். போனவங்க என்னவோ போயிட்டாங்க, அவங்க ஆயுசு அவ்வளவுதான். அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது கொடுத்தா போச்சு. கார் வாங்க கூட காசு இல்லாதவர்கள் ஏழைகளாக தான் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டதால் பிறந்த தாராளம். என்னை பத்தி உங்களுக்கு தெரியுமோ என்னவோ, படிக்க காசு இல்லம்மா அப்படின்னு வரவங்க கிட்ட சுளையா ஆயிரம் ரிங்கட் கொடுக்கிறவனா. இப்ப நீங்க எனக்கு ஒரு உதவி செய்ய போறீங்க, உங்களை கவனிக்காம விட்டுடுவானா? ஏன் சார், உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க படிக்கிறாங்களா?
அவர் பேச இடம் கொடுக்காது தானே எல்லா முடிவையும் செய்தவளை பார்த்து மலைத்தே போனார் அந்த அதிகாரி. இவளை எதிர்த்து தன்னால் வெற்றி காண முடியாது என்றவரை புரிந்து அதிகாரம் உள்ளவர்களை பகைத்துக் கொள்வது அறிவீனம். அறையை மறைத்து கொண்டு நின்றிருந்தவர் சட்டென விலகினார். நீங்களே உள்ள போங்கம்மா என்று அதீத பணிவுடன் வழிகாட்டியவர் மேல் ஒரு கர்வ பார்வையில் ஓடவிட்டு மகன் இருந்த அறைக்குள் நுழைந்தாள் வாசுகி. பணத்தாலும் அதிகாரத்தாலும் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது என்ற பெருமிதம் கட்டிலோடு கட்டிலாக கிடந்தவனை பார்த்ததும் விலகியது. வாசுகியிடமிருந்து கிளம்பிய அலறல் வெளியே நின்றிருந்தவர்களுக்கும் கேட்டது. மூளை ரொம்ப சேதானமாயிருக்கு. இப்படி கோமால கிடக்கிறவங்க எப்போ நினைவு திரும்புவாங்கன்னு சொல்ல முடியாது. சில பேர் அப்படியே போயிருக்காங்க. இந்த பையனுக்கு நினைவு திரும்பினாலும் புத்தி சுவாதனத்துல இருக்க வாய்ப்பில்லை. தனக்கு தெரிந்ததை அவள் எங்க சொல்ல விட்டாள்? உலகமே தங்களால் தான் இயங்குகிறது என்று சில பேர் அலட்டிக் கொள்ளலாம். ஆனால் எல்லோருக்கும் மேலே நீதிக்கென ஒருவன் இருக்கிறான். அதிகாரி தன் தலையை பக்கவாட்டில் ஆட்டிக்கொண்டார். சிறிது முன் எழுந்த சலனத்தையும் சேர்த்து விளக்கத்தான்.